இன்றைக்கி நம்ம புளிச்ச கீரை பண்ண போகிறோம். புளிச்ச கீரை வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இது இப்போ நம்ம பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுட்டோம். இப்போ அந்த தண்ணி கொதிச்சு வரப்போ கீரை எடுத்து போடணும். தண்ணி இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ வந்து கீரை எடுத்து போடுங்க. தண்ணியில் எல்லா கீரையும் போட்டுடுங்க. அது நல்லா வெந்து வரும். வெந்து வர சொல்ல இன்னும் கொஞ்சம் கம்மியாகிடும் கீரை அப்படியே. தண்ணி இப்போ தண்ணி நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு வரணும். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம சட்டியில் எடுத்து மாற்றிட்டு கடையணும். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் வரமிளகா, மிளகு, ஜீரகம். காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் நீங்கள் மிளகு கூட்டிக்கோவோ குறைச்சிக்கோ செஞ்சுக்கலாம். பூண்டு வந்து வேக சொல்லியும் போடலாம், இல்லைன்னா எண்ணெயில் நல்லா பொரித்து கடைய சொல்ல போட்டுக்கலாம். தேவையான பொருள் எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச உடனே மிளகு ஜீரகம் போட்டுக்கோங்க. வரமிளகா போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. இது இந்த மாதிரி தாளித்து கடையணும். எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப ந நல்லா இருக்கும். இப்போ பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவு இன்னும் கூட பூண்டு நீங்கள் வேணுன்ற அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே பூண்டு போடுங்க. இப்போ பூண்டு நல்லா கோல்டன் கலர் வந்தோடனே கீரை கடைஞ்சதை இப்போ ஆட் பண்ணிவிடுங்க. சிம்மில் வச்சுடுங்க கேஸை. கீரை ஆட் பண்ணிட்டு நல்லா கலரி விட்டுடுங்க. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சுவையான புளிச்ச கீரை இப்போ ரெடி. எண்ணெய்.